என்னது இந்த ஒரே பாலத்தில் இத்தனை படங்களா? ஆமாங்க, அப்படி இந்த ஒரே பாலத்தில் நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பாலம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். dhindugal மாவட்டத்தில் இருக்க அணைப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த பாலம் இருக்கு. இந்த பாலத்தை வந்து அணைப்பட்டி பாலம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி இந்த பாலத்தில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை மட்டும் இந்த வீடியோவில் சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சிவகார்த்திகேயன் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன ரஜினி முருகன் படத்தில் லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனை வந்து இந்த பாலத்தில் தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் அதே ரஜினி முருகன் படத்தில் வர கிளைமேக்ஸ் சீன்ஸ் ஃபுல்லாகவே இந்த பாலத்துக்கு கீழே தான் எடுத்திருப்பாங்க. அடுத்ததாக ராகவா லாரன்ஸ் நடிச்சு ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலீஸ் ஆன பாண்டி படத்தில் வர பட்டை கலப்புராண்டி சாங்ல பாலத்து மேலே நின்று டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனை வந்து இந்த பாலத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க. அப்புறம் அதே பாட்டில் பாலத்துக்கு கீழே டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனையும் இந்த அணைப்பட்டி பாலத்தில் தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் அதே பாண்டி படத்தில் நாசருக்கும் சரண்யாவுக்கும் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனையும் இந்த பாலத்தில் தான் எடுத்திருப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன மாயாண்டி குடும்பத்தார். இந்த படத்தில் வர பேசாம பேசாம அப்படிங்கிற சாங்ல வர ஒரு சில சீன்ஸை இந்த பாலத்தில் எடுத்திருப்பாங்க.
தூக்குதுங்க பருந்து.
அப்புறம் அதே மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் வர களவாணிய களவாணிய சாங்ல வர ஒரு சில சீன்ஸையும் இந்த அணைப்பட்டி பாலத்தில் எடுத்திருப்பாங்க.
ஓட தண்ணி எல்லாம் உப்பு கரிக்கும்.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிலீஸ் ஆன முத்துக்கு முத்தாக படத்தில் சுப்பிரமணியனும் விக்ராந்தும் வந்து ஒரு பாலத்து மேலே நின்று பேசுகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் வந்து இந்த அணைப்பட்டி பாலத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
டேய் செல்வம், அங்க பாரு நம்ம ராமனண்டா.
ஆமா அண்ணே, போய் சரக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
அப்படியா?
என்னண்ணே சனிக்கிழமை ஆச்சுன்னா.
அடுத்ததாக ராஜ்கிரண் நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிலீஸ் ஆன அரண்மனை கிளி படத்தில் வர ராத்திரியில் பாடும் பாட்டு அப்படிங்கிற சாங்கை வந்து இந்த பாலத்துக்கு கீழே தான் மக்களை எடுத்திருப்பாங்க.
ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு.
அடுத்ததாக விக்ரம் நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆன சேது படத்தில் வர சிக்காத சிட்டொன்று அப்படிங்கிற சாங்கில் வர ஒரு ரெண்டு மூணு சீன்ஸை வந்து இந்த பாலத்துக்கு கீழே எடுத்திருப்பாங்க. மக்களே, அடுத்ததாக வந்து அணைப்பட்டி பாலத்திலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எஸ் மேட்டுப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மரங்கள்கிட்டையும் வந்து ஒரு சில படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. விஷால் நடிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன சண்டைக்கோழி படத்தில் வர முண்டாசு சூரியனை பாட்டில் வர ஒரு ரெண்டு மூணு சீனை வந்து இந்த மரத்துக்கிட்ட எடுத்திருப்பாங்க.
அடுத்ததாக சிவாஜி நடிச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன பட்டிக்காடா பட்டணமா படத்தில் வர என்னடி ராக்கம்மா சாங்கை வந்து இந்த மரத்துக்கிட்ட எடுத்திருப்பாங்க.
அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
அடுத்ததாக விஜயகுமார் நடிச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ரிலீஸ் ஆன கிழக்கு சீமையிலே படத்தில் வர மானூத்து மந்தமயில சாங்கை வந்து இந்த மரத்துக்கிட்ட எடுத்திருப்பாங்க.
மானூத்து மந்த இல்ல மாங்குட்டி பெத்தம்மா இல்ல.
அப்புறம் இந்த படங்கள் மாதிரியே சிந்துநதி பூ, வீரநடை, மாயி, நினைவே ஒரு சங்கீதம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய படங்களை வந்து அந்த அணைக்கட்டி பாலத்துக்கிட்டையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கிட்ட இருக்க அந்த மரத்துக்கிட்டையும் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. டாடா.